9 வயது மகனை கணவர் கடத்திவிட்டு சென்று விட்டதாக அமெரிக்க குடியுரிமை பெற்ற பெண் ஒருவர் சென்னை திருமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
என்னுடைய 9 வயசு பையனை 3 வாரமா காணோம். நானும் என் பையனும் யூஎஸ் சிட்டிசன்ஸ். நாங்கள் யூஎஸ்ல தான் இருந்துட்டு வந்தோம்.
வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணையை தொடங்கிய நிலையில் மகன் தன்னிடத்தில்தான் இருக்கிறான் என்றும் அவன் பத்திரமாகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக கணவன் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
என் பையன் என் கூட தான் இருக்கான். அவன் சந்தோஷமாக இருக்கான்.
I'm with my dad. I'm safe and I'm happy.
இருவரும் சமூக வலைதளங்களில் மாறி மாறி வீடியோ வெளியிட்டு குற்றச்சாட்டுகளை கூறி வருகின்றனர்.
எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மேட்ரிமோனியில் டிஸ்பியூட் ஓடிட்டு இருக்கு.
என் ஒய்ஃப் வந்து பையனை தூக்கிட்டு யூஎஸ் ஓடுறதுக்கு பிளான் பண்ணாங்க.
இந்த தம்பதிக்கு என்னதான் பிரச்சனை தெரிந்து கொள்ள விரிவான விசாரணையில் ஈடுபட்டோம். சென்னையை சேர்ந்தவர் பிரசன்னா. இவர் அமெரிக்காவில் தொழில் நிறுவனம் தொடங்கி நடத்தி வருகிறார். அங்கு மனைவி திவ்யாவுடன் வசித்து வந்த நிலையில் 9 வயதில் மகன் உள்ளார். இந்த தம்பதிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து இருவரும் பிரிந்து வாழ்கின்றனர். இந்நிலையில் சென்னை திரும்பிய பிரசன்னா தனது மனைவியையும் மகனையும் சென்னைக்கு வரவழைத்து மகனை கடத்தி வைத்துள்ளார் என்பது திவ்யாவின் புகார்.
ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி என்னை வந்து த்ரெட்டன் பண்ணி ஃபோர்ஸ்ஃபுல்லாக என்னையும் என் பையனையும் யூஎஸ்ல இருந்து இந்தியாவுக்கு சொத்து பிரச்சனை விஷயமா என்னோட ஹஸ்பண்ட் வர வச்சாரு.
ஆனால் மகன் தன்னிடத்தில் பத்திரமாக இருப்பதாகவும் அவன் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் சிறுவன் விளையாடும் வீடியோவை ஷேர் செய்து பிரசன்னா வீடியோ வெளியிட்டுள்ளார்.
என் பையன் என் கூட தான் இருக்கான். அவன் சந்தோஷமாக இருக்கான். அவனோட வீடியோலாம் நான் ட்விட்டரில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
தன்னிடம் இருந்து மகனை பிரிக்க போலீஸ் உதவியோடு திவ்யா திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாக பிரசன்னா குற்றம் சாட்டியுள்ளார்.
போலீஸ் வந்து என்னை துரத்துறாங்க. என் ஃப்ரெண்டை தூக்கி உள்ளே வச்சுட்டு மிரட்டுறாங்க.
மனைவி கணவன் இடையே ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடு சிறுவனின் எதிர்கால வாழ்வை சிதைத்து விடாதவாறு போலீஸ் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இருதரப்பு குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.